அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு கடகராசி நேர்களே, பணமழை பொழிய போகிறது அப்படிங்கிறத தாண்டி குரு வக்ரக பயிற்சி ஒரு ராட்சச வெற்றியை தரப்போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் முயற்சி ஸ்தானத்தில் குரு வக்ரக பார்வை கிடைப்பதினால் ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் முயற்சிகள் பலிதமாக போகிறது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெருகி போகிறது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவதனால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் ரொம்ப நல்லதா ஏற்படும், குலதெய்வ அருள் ஏற்படும்னு சொல்லலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த ராட்சச யோகம் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானின் வக்ரக பார்வை கிடைப்பதினால் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திருமணம், திருமண வாழ்க்கையில் பிரிவில் இருக்கக்கூடிய கடகராசினியர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில கட திருமணம் பந்தம் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவை தெளிவாகவும் நியாயமாகவும் சாதகமாகவும் எடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வழக்கு கோர்ட்டில் கேஸு இருந்தாலும் சரி, வாதாட வழி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, நியாயம்னு ஒன்று உங்கள் பக்கம் இருந்ததுன்னா வெற்றிங்கிறது உங்கள் சைடு மட்டும்தாங்க இருக்கும். ஏன் இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேனே, நான் ஒரு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் கடகராசினியர்களுக்காக, தவறான முடிவை எடுத்து விடாதீர்கள் கடகராசினியர்களேன்னு. ஏன் சொன்னேன்னா, இந்த ராட்சச யோகம்ங்கிறது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அப்பேற்பட்ட இந்த ராட்சச யோகத்தில் ஒவ்வொரு கடகராசிக்கும் ஒரு பண மழைங்கிறத விட ஒரு பண சுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வக்ரகம் பெறும்போது உங்களுடைய செவ்வாய் அதே உங்களுடைய சொந்த வீட்டில் நீச்சம் பெறுகிறார். இவர் நீச்சம் பெறுவது மட்டும் இல்லைங்க, சுக்கிரனும் புதனும் வலுவா இருக்காங்க. சனி பகவான் அஷ்டமத்துல வக்ரகம் பெற்றிருக்கார். இந்த எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது இந்த ராட்சச யோகம் உங்களுக்கு மும்மடங்கு வெற்றியை தரும். முயற்சி அப்படிங்கிறது கடகராசிக்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா பாம்பன் பாலத்தை தாண்டி ஸ்ரீலங்காவுக்கு நடந்து போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை கூட ட்ரை பண்ணுவாங்க. கஜினி முகமதை தாண்டி பத்தொம்போது தடவையாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும்னா முயற்சி பண்ணுவாங்க. மனதில் தெம்பும் நம்பிக்கையும் அதிகமாக உடையவர்கள் இந்த கடகராசிக்காரங்க தான். வாழ்க்கையில உதவின்னு போய் கேட்டு பாருங்களேன், முதல்ல கை தூக்கி விடுபவர்கள் கடகராசிக்காரங்க தான். கை தூக்கி விட்டவுடன் அவர்கள் கையை தட்டி எறிவதும் அதனால் ஏற்படும் வலியை அனுபவிப்பவர்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் தான். கடகராசின்னா கண்டுகொள்ளாத ராசி, கவலைகள் அதிகமுடைய ராசி. காற்றில் மிதப்பவர்கள் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் மனதில் பிரச்சனையை சுமந்து கொண்டு குடும்பத்தின் தேவைக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ராசி கடகராசி. எடுத்து பாருங்க, அதிகமான அலைச்சல், வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிகமான அலைச்சல், அதிகமான வெயிட்டை சுமக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். ஒரு லாங் டிஸ்டன்ஸ் நூறு கிலோமீட்டர் போய் டெய்லி வேலை செய், விழுப்புரத்தில் இருக்கிறவங்க சென்னையில் போய் வேலை செய்வாங்க. ஆனால் நைட்டு வீட்டுக்காக ஓடி வருவாங்க. அது மாதிரி சென்னையிலேருந்து நீங்கள் எந்த வெள்ளூராக வச்சுக்கோங்க, ஆவடியாக இருக்கட்டும், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அந்த வீட்டின் சந்தோஷத்திற்காக அலைபவர்கள் கடகராசிக்காரங்க. அலையிறது மட்டும் விஷயம் கிடையாதுங்க. அந்த அலைச்சலில் ஒரு பத்து ரூபா மிச்சப்படுத்துவோம், ஒரு இருபது ரூபா மிச்சப்படுத்துவோன்னு அந்த சாப்பாடையும் தூக்கிட்டு ஓடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். இருபத்தஞ்சு ரூபா செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, குடும்பத்துக்காக இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. மனசுல பாரமும் கவலையும் இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய சுகம் அப்படிங்கிறது ஒரு நாளும் அனுபவிக்க முடியாது. ஒரு கோடி ரூபா சொத்து இருக்கட்டுமே, இல்லை ஒரு கோடி ரூபா கடன் இருக்கட்டுமே, இதை இவங்க தான் செலவழிச்சாங்க, இவங்க தான் ஏமாந்தாங்க, இல்லை இவங்க தான் அந்த சொத்துல வர வட்டி காசை அனுபவிக்கிறாங்கன்னு கேட்டு பாருங்க. ஒண்ணுமே இருக்காது. நிம்மதியாக ஒரு ஐநூறுரூவாய்க்கு சாப்பிட்டு பில்லு பே பண்ண முடியாது, மனசு வராது. அந்த அளவுக்கு பணம் ஏமாந்து கூட நிற்பாங்க. அன்பால கொடுத்து ஏமாந்து துரோகத்தை பார்ப்பாங்க கண்ணு முன்னாடி. ஆனால் சந்தோஷம் நிம்மதியை பார்த்தவர்களாக சரித்திரமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு போகும்போது தான் நல்லா இருக்கணுங்கிறத விட தன்னை சுற்றி உள்ளவங்க தன்னை புரிஞ்சுக்கணும்னு வேண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்கும். இப்பேற்பட்ட கடகராசிக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ராஜ ரகசிய யோகம்னு கூட சொல்லலாம். ஏன் ராஜ ரகசிய யோகம்னு சொல்றேன்னா, இந்த விஷயம் நிறையா பேருக்கு தெரியாது. பதினொன்னுல குரு வக்ரகம் மாறாரு, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பதினொன்றில் குரு வக்ரகமாகுவது மட்டும் விஷயம் கிடையாதுங்க. அந்த குரு பார்வை வக்ரகத்தின் போது பெறக்கூடிய யோகங்கள் ராட்சச யோகங்களாக தரும் அப்படிங்கிறதான் உண்மை. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகம் ஆவார். அப்படி வக்ரகம் ஆகும்போது ஒவ்வொரு கடகராசினர்கள், அது ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கட்டும், பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பெனிஃபிட் தான்.
இந்த பெனிஃபிட்டு அப்படிங்கிறத தாண்டி இந்த பெனிஃபிட்டை நம்ம எப்படி அடையணும், இது இந்த பெனிஃபிட் நூறு மச மடங்கு நம்மளுக்கு கிடைக்கணும். இந்த நூறு மடங்கிலும் நாம் சுகத்தை அனுபவிக்க வேண்டும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு நல்ல படிப்பு இருக்காது கடகராசிக்கு, நல்ல வேலை இருக்காது, நல்ல குழந்தை பாக்கியம் இருக்காது, திருமண யோகம் இருக்காது, பொருளாதாரம் டெவலப்மெண்ட் இருக்காது, கடன் பணம் பிரச்சனை அதிகமாக இருக்கும், தேவையற்ற நபர்களாக சில பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுலேருந்து ஒரு விடுதலை வேண்டாமா, இதுலேருந்து ஒரு நிம்மதி வேண்டாமான்னு நினைக்கிறவங்களுக்கு, அன்பும் சகோதரத்துவமும் எதிர்பார்ப்பவர்களுக்கு முதுகுல குத்துற நபர்கள் பக்கத்தில் இருக்கும்போது அந்த ராட்சச யோகத்தை அனுபவிக்க வேணும்ல. அந்த ராட்சச யோகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அந்த ராட்சச யோகத்தை அனுபவிக்க என்ன செய்யணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சனி வக்ரக பயிற்சி சாதகமாக இருக்கும்போது குரு வக்ரக பயிற்சி வருது. அதனால விநாயகர் வழிபாடு தான் ரொம்ப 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 முக்கியம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பத்தாம் தேதி குரு வக்ரக பயிற்சி ஆரம்பமாகிறது. நீங்கள் இந்தியாவில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க அடுத்த கடகராசிக்காரங்க கூட சொல்லுங்கள், தப்பு இல்லை. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தப்பு இல்லை. உங்களுடைய தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க, ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. ஒரு நல்ல எனக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை, கை காலெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறவங்க மூன்று தேங்காய் கூட வாங்கிக்கோங்க. மூன்று சூர தேங்காவை விநாயகருக்கு கரெக்டாக உடைக்கணும். பத்தாம் தேதி ஒரு மூணு தேங்காய், பதினோராம் தேதி மூணு தேங்காய், பன்னெண்டாம் தேதி மூணு தேங்காய். முடிகிறவங்க வசதி இல்லாதவர்கள் பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக தேங்காய் உடைங்க. இந்த தேங்காய் உடைக்கும் போது என்ன ஆகும்னா, குரு வக்ரக பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் விலக்கிவிடும், ராட்சச யோகத்தை உருவாக்கிவிடும். ராட்சச யோகம்னா எதிர்பார்க்காத அவ்வளவு பெரிய யோகம். அதாவது பணம் திடீர்னு ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தர வேண்டிய தந்துட்டு போகிறாங்க பாருங்க, அதுதான் ராட்சச யோகம். திடீர்னு நம்மளுக்கு பதவி உயர்வு கிடைக்குது பாருங்க, அதுவும் ராட்சச யோகம். திடீர்னு நம்ம அரசு துறை சாம சார்ந்த பிரச்சனை தான் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொறாமை இருக்குது, சுற்றி உள்ளவங்க நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறாங்கன்னா அவங்க நம்மளுக்கு சாதகமாக மாறுறாங்க பாருங்க, அதுவும் ராட்சச யோகம். இதை விடலாம் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கடன் பிரச்சனை சமாளிக்க முடியாதவங்க, பணமே இல்லை, ஒரு ஐநூறுரூவா காசு இல்லை, ஐம்பது ரூபா டீ குடிக்க இல்லைன்னு நினைக்கிறீங்க பாருங்க, இந்த நிலைமை மாறும்.
காரில் ஏசி போட்டு உட்கார்ந்து அழக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வீட்டின் மொட்டை மாடியை வேடிக்கை பார்த்து கொண்டு வாழ்க்கையில் என்று மேல் நிற்பது என்று யோசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க பிரச்சனை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கை பிழிஞ்சு போய் ஏதோ ஒரு கடமைக்கு வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த குரு வக்ரக பயிற்சி ராட்சச யோகத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த ராட்சச யோகத்தில் உங்கள் முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், கலத்திர ஸ்தானம், மூணு ஸ்தானமும் குரு வக்ரக பார்வைப்படுவதனால் எதிர்பார் எதிர்பாராத ஒரு வெற்றி, இமாலய வெற்றி கிடைக்கும். நான் கடகராசிக்கு எப்போ சொன்னாலும் ஏன் இவ்வளவு பாசிட்டிவாக சொல்கிறேன்னா, அனுபவிச்சு பாருங்க. இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தீபாவளி சூப்பரான தீபாவளி, அருமையான தீபாவளி. இந்த வருஷம் இந்த வருஷம் பொங்கல் அபரிமிதமான பொங்கலாக இருக்கும். இந்த மூன்று தேங்காய் உடைக்க முடியல, எங்கள் வீட்டில் உடைக்க முடியாத சில சூழ்நிலைகள் இருக்கிறது, இல்லை ஒரு தீட்டு இருக்குது, தாய் தந்தையரோட இறப்பு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இறை வழிபாடு செய்யுங்கள், விநாயகர் வழிபாடு மட்டும் செய்யுங்கள். கொண்டு போய் ஒரு தேங்காவை கூட வச்சுட்டு வந்துடுங்க, உடைக்க வேண்டாம், வச்சுட்டு வந்துடுங்க. ஆனால் தேங்காய் தானம் கூட கொடுக்கலாம். இது விநாயகர்கிட்ட வச்சுட்டு தேங்காய் யாருக்கா தானம் கொடுங்க, இல்லை கோவிலே வச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் வேணால் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ பேர் பாசிட்டிவ் அனுபவிக்கிறாங்கன்னு நீங்கள் பதினாலாம் தேதியிலேருந்து பார்ப்பீங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு கடகராசியை பிடிக்கும். கடகராசிக்காக நிறையா வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ நான் ரிசர்ச் பண்ணி போடுறது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாயின் பட்டனில் உள்ளே வாங்க, நம்மளுடைய மெம்பர்ஷிப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் என்ன கன்சல்டேஷன் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களுடைய பிரச்சனைகள் குறையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய கோரிக்கை. இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.